மார்கழி மாதம் இன்று இருபத்தி ஆறாவது நாள் திருப்பாவை இருபத்தாறாவது பாசுரம். மாலே மணிவண்ணான் மார்கழி நீராடுவான் மேலையார் செய்வனகள் வேண்டுவன கேட்டியல் ஞாலத்தை எல்லாம் நடுங்க முரல்வன பாலன்ன வண்ணத்து உன் பாஞ்ச சன்யமே போல்வன சங்கங்கள் பொய்ப்பாடுடையனவே சாலப் பெரும்பறையே பல்லாண்டிசைப்பாரே கோல விளக்கே கொடியே விதானமே ஆலில் இலையாயி அருளேலோர் எம்பாவாய். ஆலில் இலையாய் அருளேலோர் எம்பாவாய். மாலே மணிவண்ணா திருமாலாகிய நாராயணனே, நீலமணி போன்ற நிறமுடையவனே, மார்கழி நீராடும் பொருட்டு முன்னோர்கள் செய்த காரியங்களில் வேண்டியவற்றை கேட்பாயாகில் சொல்லுகிறோம். உலகத்தை எல்லாம் நடுங்கச் செய்யுமாறு ஒலிக்கின்ற பால் போன்ற நிறமுடைய உனது பாஞ்ச சன்னியத்தை ஒத்த சங்குகளும், இந்த சங்கு அத்தனை வெண்மையுடையது. பகவான் அந்த பாஞ்ச சங்கமாகிய சங்கு பிடித்தார்னா மண்கமிழ் உந்தி திருமால் வலம்புரி ஓசை விண்கமிழ் சோலையும் வாவியும் கேட்டது அருணகிரியார். இந்த சங்கத்துனி அத்தனை மங்களகரமானது. அதுக்கு வாரணம் என்று பேர். அப்படிப்பட்ட அந்த சங்கம் பாஞ்சசன்யத்தை ஒத்த சங்குகளும் தொலைவிலும் போய் செவியில் படுதலை உடையனவாகிய மிகப்பெரிய பறைவாத்தியங்களும் பல்லாண்டு பாடுபவர்களும் அழகிய விளக்குகளும் கொடிகளும் மேற்கட்டிகளும் வேண்டும். மார்கழி மாதத்திலே திருப்பாவை பாசுரங்களை பாடிக்கொண்டு அந்த பாட்டோடு ஆனந்தமாக ஆடிக்கொண்டம் பாடிக்கொண்டம் பக்தமையன்பர்கள் வீதியிலே இந்த பஜனை பாடிட்டு வருவாங்க.
அந்த பாடல் ஓசை மார்கழி மாதத்துக்கு ஒரு மங்களகரமா இருக்கும். ராமனை கண்ணார கண்டானே விபீஷணன் கை மாமுடி மேல் வைத்துக் கொண்டானே. ராமனை கண்ணார கண்டானே. காமனும் செங்கமல உமனும் பணிபரல் தாமனையாயிர நாமனை கோதண்ட ராமனை கண்ணார கண்டானே. விபீஷணன் கை மாமுடி மேல் வைத்துக் கொண்டானே. ராமனை கண்ணார கண்டானே. காமனும் செங்கமல போமனும் பணிபரன் தாமனை ஆயிர நாமனை கோதண்ட ராமனை கண்ணார கண்டானே. அருணாசல கவிராயர் பாடிய ராமாயணம். இந்த பாடலெல்லாம் பாடிக்கொண்டு செல்வதற்கு உரிய கருவிகள், அந்த இசைக்கருவிகள் அதெல்லாம் எங்களுக்கு வேண்டும். ஆலின் இலைமேல் பள்ளி கொண்ட கண்ணபிரானே, கருணையாளனே, ஆலிலையில் பள்ளி கொண்ட ஆண்டவனே, இந்த விரதத்தை நாங்கள் அனுஷ்டித்து இப்படியெல்லாம் உன் பெருமைகளை பாடி மகிழ்வதற்குரிய இந்த பறைகளை நீ வழங்க வேண்டும். அப்படி வழங்கினால் உன்னை நினைந்து நினைந்து உணர்ந்து உணர்ந்து நெகிழ்ந்து நெகிழ்ந்து ஆடலும் பாடலுமாக அந்த ஆனந்தத்தில் நாங்கள் மிதந்து கிடப்போம். அருள் புரிவாயாக என்று ஸ்ரீ ஆண்டாள் இந்த பாடலிலே வேண்டுகின்றாள்.